குளிர்காலம் வந்து சோம்பேறித்தனம் வரும், அதனால் காலையில் எழுந்திரிச்சு பச்சை தண்ணி குளி, அது வேறு. ஆண்டாள் குளிச்சுட்டா குளிச்சுக்கிட்டோம், நானே குளிக்கணும். எப்படியோ உன்னை வந்து கொஞ்சம் டிசிப்ளினில் வைக்கணும்னு இந்த முன்னோர்கள் எல்லாரும் சாஸ்திரம் சொன்ன விஷயம். ஆனால் அது எத்தனோ வருஷம் பண்ணி பண்ணி கடைசியில் எங்கே நிற்கிற இப்போ உன்னோட பக்தி எங்கே வரைக்கும் போயிடுது, எங்கே வரைக்கும் ஏறிச்சு, வளர்ந்துச்சு. இதெல்லாம் இப்போ அது நினச்சி பார்த்தியோ? உன்னை மனசுக்குள்ள அந்தரங்கத்தில் ஏதாவது மாற்றம் வந்ததா? கடவுள் விஷயத்தில் உன்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஏதாவது மாற்றம் இருந்ததா? கேட்டுக்கணும். ரொம்ப யாந்திரிகமாக ஏதோ பண்ணக்கூடாது. சரி, அப்படி கேட்டுக்கணும் என்று கேட்குறாரு, இங்கே சொல்கிறாரு சிவபெருமான்.